வணக்கம். பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய தினம் மாதகல் மண்ணில் வாழும் நமது முதியவர்களுக்கு அன்பும் கருணையும் நிறைந்த மனதுடன் மதிய உணவை வழங்கும் இந்த சிறப்பான செயலில் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் திரு கந்தசாமி றஞ்சனராசா குடும்பம் சார்பாக நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அவர்களின் இந்த உயர்ந்த மனிதநேய செயல் நம் சமூகத்தில் பரஸ்பர அக்கறை, அன்பு மற்றும் ஒற்றுமையை வளர்க்கும் உதாரணமாகும். அன்னார்களின் குடும்பம் எப்போதும் இவ்வாறான நற்காரியங்களில் ஈடுபட்டு வர இறைவனை வேண்டுகிறோம். இன்றைய மதிய உணவின் மூலம் பல முதியவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்பதை நினைவில் கொண்டு இந்நல்லதொரு பணிக்காக திரு கந்தசாமி றஞ்சனராசா குடும்பத்தாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.